இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சிழந்த ஒரு சிறுவனை பேச வைக்கின்றார். அவனிடமிருந்த பேயை ஓட்டுகின்றார், அவனுக்கு நலனை அளிக்கின்றார். உடனே அங்கிருக்கின்ற பரிசேயர்களும் சதுசேயர்களும் மற்றவர்களும் ஆண்டவர் இதை எப்படி செய்தார் என்பதையெல்லாம் யோசிக்காமல் உடனடியாக சொல்லுகின்றார்கள், இவர் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபலை கொண்டுதான் இந்த பேய்களை எல்லாம் ஓட்டி கொண்டிருக்கிறார் என்று அவரை பற்றி தவறாக பேச ஆரம்பிக்கிறார்கள். இந்த பெயல்செபல் யார் என்பதை நாம் உற்று நோக்கினோம் என்றால், 2 அரசர்கள் 1வது அதிகாரம் 2வது வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஒரு பகுதியை வாசித்தோம் என்றால் நன்றாக புரியும். எக்ரேனிய நாட்டை சார்ந்த புறவினத்தார்களின் தெய்வமாகிய பாகால் செபபுல் என்பதுதான் நாளடைவில் பெயல்செபலாக மாற்றம் அடைந்து பேய்களின் தலைவனாக கருதப்படுவதாக நிறைய மறைநூல் வல்லுநர்கள் அதை எடுத்து சொல்லுகின்றார்கள். ஆக வேற்றினத்தின் எக்ரோனியர்களின் தெய்வமாகிய பாகால் செபபுல் தான் இந்த பேய்களின் தலைவனாக என்று கருதப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த யூதர்கள் அவரை வைத்துதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேய்களை ஓட்டுகிறார் என்று அவர் மீது பழி சுமத்துகிறார்கள், புரணி கூறுகிறார்கள். உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகின்றார், நான் அப்படி செய்கிறேன் என்றால் உங்களுள் இருக்கின்ற உங்களை சார்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார்கள்? எப்படி ஒருவர் பேய்களை வைத்தே பேய்களை ஓட்ட முடியும் என்று விளக்கி கூறி அவர் கடைசியாக இவர்கள் செய்வது தவறானது என்பதை சுட்டி காட்டுகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் இந்த புறங்கூறுதலும் மற்றவர்களுக்கு எதிராக நாம் தேவையற்ற வார்த்தைகளை சொல்லுவதும் உண்மை எது என்று தெரியாமல் பழி நிறைந்த சொற்களை மற்றவர்கள் மேல் போடுவதெல்லாம் உண்மையிலுமே மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லேவியர் நூலிலே 19வது அதிகாரம் 16வது வசனத்திலே கடவுள் சொல்லுகின்றார், உன் இனத்தாருக்குள் நீ புறங்கூறி திரியாதே, அடுத்தவர்களுடைய இரத்த பழிக்கு நீ காரணமாகாதே என்று சொல்லுகின்றார். நம்முடைய இனத்தாருக்குள்ளே நாம் புறம் கூறி தெரிந்து கொண்டிருக்க கூடாது, மற்றவர்களுக்கு எதிராகவும் புறம் கூறி தெரிந்து கொண்டிருக்க கூடாது. அதே நேரத்தில் மற்றவர்கள் செய்வதை நாம் குறை கண்டு கொண்டே இருக்கக்கூடாது என்பதை எடுத்து சொல்லுகின்றது இன்றைய வாசகம். எண்ணிக்கையாகமம் 12வது அதிகாரத்திலே மிரியம், ஆரோன் இவர்கள் இருவரும் மோயிசனுக்கு எதிராக முணுமுணுக்குகிறார்கள், மோயிசனுக்கு எதிராக பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுள் மோயிசன் வழியாக மட்டும்தான் பேசுகின்றாரா, எங்களோடு பேசவில்லையா என்று மோயிசனுக்கு எதிராக மக்களிடத்தில் அவர்கள் கலகம் செய்கிறார்கள். அவருக்கு எதிராக இவர்கள் பொய் பேசுகிறார்கள், புறம் கூற ஆரம்பிக்கிறார்கள்.
உடனே கடவுள் இதை பார்த்துவிட்டு மோயிசனையும் ஆரோனையும் மிரியம் இவர்களை அந்த கூடாரத்திற்கு அருகிலே வருமாறு சொல்லுகிறார். இவர்கள் மூவரும் கூடாரத்திற்கு அருகில் வருகிறார்கள். அப்பொழுது கடவுள் மிரியமையும் ஆரோனையும் பார்த்து கேட்கின்றார், உங்களால் எப்படி என்னுடைய பணியாளன் மோயிசனுக்கு எதிராக முணுமுணுக்க முடிகின்றது? அவருக்கு எதிராக எப்படி உங்களால் பேச முடிகின்றது? இவ்வுலகில் இருக்கின்ற எல்லா மனிதர்களிடத்திலே இவனை போன்ற சாந்தமிக்க ஒருவனை நான் கண்டதில்லை என்று மோயிசனுக்கு அவர் நற்சான்று கொடுக்கின்றார். கடவுள் நற்சான்று கொடுக்கின்ற மோயிசனுக்கு எதிராக ஆரோனும் மிரியமும் அவர்கள் தவறான சான்றிதழை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உடனே கடவுள் கோபப்பட்டு அங்கிருந்து செல்லுகின்றார். சென்ற உடனேயே மிரியத்திற்கு தொழுநோயானது வந்துவிடுகின்றது. அந்த காலகட்டத்தில் கொடிய நோயாக கருதப்பட்ட தொழுநோயை அவர் பெற்று விடுகின்றார். நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நன்றாக தெரியும், இந்த மிரியம் ஆரோன் யார் என்றால், மிரியம் மோயிசனுடைய சொந்த சகோதரி, ஆரோன் மோயிசனுடைய உறவினர். ஆக ஒரு மனிதனுக்கு எதிராக முணுமுணுக்குகிறவர்கள், ஒரு மனிதனுக்கு எதிராக அவதூறை பரப்புகின்றவர்கள், புரணி கூறுகின்றவர்கள் வேறு யாரும் இருப்பது கிடையாது. மாறாக சொந்த குடும்பத்திலிருந்து தான் தொடங்குகிறார்கள். வேறு எங்கிருந்தும் அவர்கள் வருவது கிடையாது. தன்னுடைய சொந்த சகோதரியும் தன்னுடைய நெருங்கிய உறவினரான ஆரோன் இவர்கள் தான் மோயிசனுக்கு எதிராக புறம் கூற ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய வாழ்விலும் நாம் வாழுகின்ற இடத்திலே, குடும்பங்களிலே நமக்கு எதிராக செய்கின்றவர்கள் எல்லாருமே நம்மோடு உடன் பிறந்தவர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களும் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது மிகப்பெரிய பாவம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். மத்தேயு நற்செய்தி 12வது அதிகாரத்திலே சொல்லுகின்றார், 36 37வது வசனத்திலே, இதோ மனிதர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் இறுதி நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து சொல்லுகின்றார், உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக கருதப்படுவீர்கள், உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றவாளிகளாகவும் கருதப்படுவீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, புறம் கூறுவதால் நிகழப்போவது ஒன்றும் கிடையாது. கிடைப்பதெல்லாம் சாபமும் கிடைப்பதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் தான். இறைவன் ஒருபோதும் நாம் அடுத்தவர்களுடைய பெயர்களை வீணாக்குவதையும் நாம் அடுத்தவர்களுக்கு எதிராக புறம் கூறுவதையும் கண்டுகொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஆனால் நாம் மற்றவர்களுக்கு நற்சான்றிதழை கொடுக்கின்ற பொழுது, அவர்களுக்கு நாம் நல்ல விதமாக அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது, இறைவன் நம்முடைய வார்த்தைகளை வைத்து நமக்கும் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நாம் மற்றவர்களை பற்றி நல்லதை நினைப்போம், நல்லவற்றை பேசுவோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமீன்.